ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடல் அருள் பெற வேண்டி பாடியது. கனக கும்பம் இரண்டு நேர்மலை என நெருங்கு குறும்பை மாமணி கதி சிறந்த வடங்குலாவிய முந்து சூதம் கடையில் நின்று பறந்து நாடொரும் இலகி விஞ்சி எழுந்த கோமல கலப குங்கும கொங்கை யானையை இன்பமாக அனைவரும் கொளும் என்று மேவிலை இடும் மடந்தைய தங்கு தோதகம் அதின் மருந்து துவண்ட வாசையில் நைந்து பாயல் அவசமன் கொளும் இன்ப சாகர முழுகும் வஞ்சக நெஞ்சையே ஒழி தரும் பதம் கதியம் பிரானருள் தந்திடாயோ. தன தனந்தன தந்தன ஆவென திகுடியுங்குடிங்கு பேரிகை தகுதி திந்திகுதிந்த தோவென உந்து தாளம் தமர சஞ்சலி சஞ்சனலாவென முழவுடுண்டுடுடுண்டுடுடு என தருண கிங்கினி கிங்கினிராரமும் உந்த ஓதும் பணித பங்கயமெந்தி சாமுக கரியடங்களும் அண்ட கோலகை அதனி நின்றிட இந்த தோதக என்று தோகை பௌரி கொண்டிட மண்டிடவே வரு நிதிசரன் கிளை கொண்ட வேலவ பழனியங்கிரியின் கண்மேவிய தம்பீரானே தம்பீரானே. அவசமன் கொளும் இன்ப சாகர முழுகும் மஞ்சக நெஞ்சையே ஒழி தரும்பதம் கதியம்பிரானருள் தந்திடாயோ. பௌரி கொண்டிட மண்டிடையே வரு நிதிதரன் கிளை கொண்ட வேலவ பழனியங்கிரியின் கண்மேவிய தம்பீரானே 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 தம்பீரானே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். போர்ப்பறைகள் தனந்த நந்தன தந்தனா என்றும் டிகுகு டிங்குகு டிங்கு என்று ஒலிக்கவும், தாளமானது தகுதி திந்தி திந்தோய் சஞ்சலி சஞ்சலா என்று ஒலிக்கவும், முழவுகள் டுன் டு டு டுன் டு டு என்று ஒலிக்கவும், சிறிய கிங்கினிகள் கிங்கினி என ஒலிக்கவும், கின்னாரம் முற்பட்டு ஒலிக்கவும், திசை யானைகளும் அண்டங்களும் நடுங்கி நிற்கவும், பாம்பை காலில் அணிந்த மயிலானது தோதகை என்று நடுங்குமாறு சூரபன்மனுடைய சுற்றத்தினர்களை கொன்ற வேலாயுதரே, அழகிய பழனிமலை மீது எழுந்தருளியுள்ள தனிப்பெரும் தலைவரே, மலையும் பொற்குடமும் போன்ற அழகிய மணிமாலை அணிந்த வாசனை பூசப்பட்ட இளமையான தனத்தை உடைய உள்ளம் உருகும் அளவு இன்பமாக யார் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று விலைபேசி விற்கின்ற பொதுமகளிரின் வஞ்சனையில் மயங்கி தளர்ச்சி அடைந்து ஆசையால் நொந்து மயக்கம் கொள்கின்ற இன்பக்கடலில் முழுகும் எனது வஞ்சக மனத்தை ஒழித்து அடைக்கலமாக உமது திருவடியை அடியேனுக்கு தந்தருள வேண்டும் தம்பிரானே என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். பழனி வேலவா, உமது பாத மலரை தருவாயாக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் துன்பங்களுக்கு காரணமான பேராசையை போக்க முருகப்பெருமானிடம் ஆசை வைத்து அவர் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.